ஒரு மாமிச குலை சாதம் வந்து இந்த இடத்துல வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இங்கே இறைவனுக்கு படைக்கக்கூடிய ஒரு மாமிச படையல் சம்பந்தமாக தான் இந்த
அப்போ எங்களுடைய அம்மம்மாக்கள் அம்மம்மான்ற அம்மாக்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தவழியா எங்களுடைய அம்மா
வந்து அந்த மீன் குழம்பு விட்டு தான் பார்த்தீங்கன்னா குழைக்கப்படுகிறது இந்த குலை சாதம்.
இருபத்தெட்டு வருஷத்துல இருந்து தானே நான் மச்ச சமையல் பார்க்குறேன், மச்ச படையல் பார்க்குறேன்.
வீடியோ எடுக்கணும். ரெண்டாம் மாசம் பதினோராம் தேதி வாங்க திருவண்ணாமலைக்கு.
பார்க்க அதிசயமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது,
இந்த மாமிச படையலுக்கு வந்து சாராயம் வந்து அந்த இடத்துல வந்து முட்டைகள் வந்து அடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சுவாமி
அது இந்த முறை செய்யணுமென்ட்டு எனக்கு அறிவுரை காட்டி தான் நான் வந்தேன்னா.
ஒரு முழு முட்டையை புதைச்சி வச்சிருக்கீங்க.
கண்டா தூக்கிடுவோம்.
நண்டு, இறால், மீன் என்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுடப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த
ஆனால் என்னுடைய பிள்ளைகள் வந்து வெளிநாட்டில் இருக்கணும், அவியல் இதில் வந்து செய்யக்கூடியதுக்கு இனி.
இந்த குலசோத்துலாம் இல்லை மீன்கள், நண்டுகள் எல்லாம் குலசோத்தில் இருக்கு.
வித்தியாசமாக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தலையை தூக்கி இருக்கக்கூடிய ஒரு அம்மன், காளி மாதிரியான ஒரு உருவம், புதுமையான அம்மன் தான்
எனக்குண்ட நம்பிக்கை இருக்கு.
நினைக்கிறது நடக்கும் நிறைவே.
நினைச்ச காரியம் நிறைவேறும்.
அனைவருக்குமே வணக்கம். யாழ்ப்பாணம் இணுவில் நிற்கிறோம். பின்னால் இருக்கக்கூடிய கோயில் யாழ்ப்பாணம் இணுவில் சிவகாமி அம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்தில், அந்த கோயிலுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய இன்னொரு கோயில். இந்த கோயிலில் இடம்பெறக்கூடிய ஒரு பொங்கல் மாமிச படையல், இறைவனுக்கு படைக்கக்கூடிய ஒரு மாமிச படையல் சம்பந்தமாக தான் இந்த காணொலியில் கொண்டு வர போறேன். இங்கே இடம்பெற போகின்ற அந்த படையல்கள் தொடர்பாக தான் இந்த காணொலி ஊடாக கொண்டு வர போகிறேன். இந்த கோயிலில் எவ்வளவு காலம் நடக்குது, ஏன் இதெல்லாம் செய்யணும், கணக்கு கோயிலில் வந்து இதுகள் எல்லாமே மறைவடைந்து கொண்டு போயிட்டுது. இப்போ சரியான குறைவு. சுதுமலை அம்மன் கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக பார்த்தது வந்து அந்த கொஞ்சம் மாமிச படையல்கள் இருந்தது. அதுவும் போன முறை அந்த படையல் வந்து நடக்கல போன வருஷம். இந்த ஆலயத்தில் தொடர்ச்சியாக வந்து இடம்பெற்று கொண்டே இருக்குது. தொடர்ந்து வாங்க இந்த காணொலியில் இங்கே என்ன நடக்குது, எப்படி இந்த கோயிலில் வந்து படையல்கள் இடம்பெறுதுன்றது தொடர்பாக நான் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், அந்த படையலுக்கு தேவையான மாமிசங்கள் வந்து தயார் செய்து கொண்டிருக்கணும். மீன் பொறிக்கப்பட்டு வைக்கிறது. இங்கால பார்த்தீங்கன்னா சுடப்பட்டு கொண்டிருக்குது. நண்டு, இறால், மீன் என்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுடப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த காட்சியிலையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இவை தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கே கோயிலில் கொண்டு வந்து படைக்க போயினோம். காலாதி காலமாக பார்த்தீங்கன்னா அந்த கோயிலே கொண்டு வந்து சமைத்து படைக்கிறது தான் வழமை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து வீடுகளிலேயே செய்து இங்கே கொண்டு வந்து சுவாமிக்கு படைத்து அதை இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கே பகிர்ந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து செல்வார்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இனி வாங்க நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரியான படையல் வந்து இங்கே சுவாமிக்கு போட போயினோம்ன்றதை பார்க்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுவாமிக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா தலைவாழையில் ரெண்டை வச்சுட்டு குத்தரிசி சோறு வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே போடப்பட்டு கொண்டிருக்குது. அந்த குத்தரிசி சோத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா முட்டைகள் வந்து அடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சுவாமிக்காக அந்த படையலுக்கான ஆயத்தங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. முதலாவதாக அந்த படையலில் பார்த்தீங்கன்னா முட்டை அடுக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து என்னென்ன வரப்போகுதுன்றதை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததாக பாருங்கோ, மீன் பொரியலை வந்து அந்த இடத்துல வந்து வச்சு கொண்டிருக்கிறார். அது செய்கிறது இங்கே செய்கிறது பார்த்தீங்கன்னா சுவிஸில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா இதை செய்து கொண்டிருக்கிறார். இவர் வந்து நான் வந்து இந்த இடத்துக்கு வர வேண்டி வந்ததும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு வந்து என்ன வர சொல்லியிருந்தவர் அவற்றை வீட்டுக்கு. அதுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும் இப்படியான ஒரு சம்பவம் கோயிலில் இடம்பெற போகுது என்றால். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வை வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்துகிறேன். நீங்கள் பார்க்கலாம், உள்ளுக்கு வந்து அந்த சுவாமி வந்திருக்கு. நான் உங்களுக்கு பின்னர் தெளிவாக காட்டுறேன் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சுவாமியை வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து அங்கே வந்து கோழி இறைச்சிகள் வந்து பரிமாறப்படுது. அந்த படையலில் வந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது சமைக்கப்பட்ட அந்த கோழி இறைச்சி. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அடுத்ததாக வந்து மீன் வைக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த சுவாமிக்கு வந்து இந்த மாமிச படையல்கள் வந்து ஒவ்வொரு ஒரு விதம் விதமாக வித்தியாசமான அந்த படையல் வந்து வைத்து கொண்டிருக்கணும். பழைய காலத்தில் பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இதை வந்து சுவாமிக்கு வைக்கப்படுகின்ற ஒரு வழிபாடாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. பின்னர் பின்னர் மறைவி அது காணாமலே போய்விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுடப்பட்ட அந்த நண்டுகள், அதனை தொடர்ந்து அங்கே சுடப்பட்ட அந்த மீன், இறால் எல்லாமே இங்கே வைக்கணும். முன்னைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேள்விகள், சுவாமிக்கான மாமிச படையல்கள் எல்லாமே பழங்காலத்தில் வந்து இந்த தமிழர்களுடைய வாழ்வியலோடு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த காலத்தில் அவை எல்லாமே இல்லாமல் போயிட்டு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் தான் இதுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இப்படியான இடங்கள் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் இது நடக்கும் என்ற மாதிரி என்னென்னா அவர்களுடைய அந்த விருப்பத்திற்காக வேண்டி, அவர்களுடைய அந்த வேண்டுதலுக்காக வேண்டி தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து செய்து கொண்டிருக்கணும். அவர்களே கொண்டு வந்து படைத்து விட்டு அந்த இடத்துல சுவாமிக்கு வந்து பூஜைகளை நடத்தி விட்டு தேவாரங்களை படித்து விட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உணவுகளை வந்து பகிர்வார்கள். நீங்கள் பார்க்கலாம், அங்கே சுவாமியினுடைய அந்த திருவுருவம் வந்து இங்கே பக்கத்தில் இருக்குது.
அடி வாங்காம படி, தெரிஞ்சதை படி,
தெரியாது, நீங்க படிங்க.
படி. பிரகாஷ் படி.
சுவாமிக்கு அங்கே எல்லாமே படைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேவாரம் படித்து கொண்டிருக்கணும். கற்பூரத்தை கொளுத்திட்டு தேவாரத்தை படித்து கொண்டிருக்கணும். இங்கே அப்படி என்ன சாமிக்கு இந்த சமையல் படைக்கணும், இந்த ப மாமிசம் வந்து படைக்கப்படுகிறது என்று பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த சுவாமியின் அந்த உருவத்தை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு சங்கு வந்து மெயினாக வச்சிருக்கிறோம். பிரதானமாக வந்து ஒரு சங்கு அந்த இடத்துல இருக்குது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கையில் வாளோடு இருக்கக்கூடிய, அதோட மற்ற கையில் பார்த்தீங்கன்னா ஒரு தலையை தூக்கி இருக்கக்கூடிய ஒரு அம்மன், காளி மாதிரியான ஒரு உருவம். அதனைத் தொடர்ந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மனுடைய, அதுவும் காளி பத்திரகாளி அம்மனுடைய விக்கிரகம் மாதிரியான ஒரு அமைப்பு வந்து அங்கே இருக்குது. இந்த தெய்வத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வழிபாடுகள் இடம்பெற்று இந்த படையல்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. தேவாரம் எல்லாம் படித்து முடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த சாராயத்தால் வந்து உணவுக்கு மேலே தெளிக்கிற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஏன் இப்படி நடக்குதுன்றது எனக்கு தெரியலை. நான் நினைக்கிறேன் இப்படியான இந்த மாமிச படையலுக்கு வந்து சாராயம் வந்து அந்த இடத்துல வந்து படையலில் ஒரு அங்கமாக இருக்குது என்று நான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த சாராயத்தால் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த உணவுக்கு மேலே வந்து தெளிக்கப்படுகிற அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உண்மையிலேயே இவ்வளவு காலம் சென்றதுக்கு பிறகு நான் இன்றைய தினம்தான் இப்படியான ஒரு நிகழ்வு வந்து நேரில் பார்க்கிறேன். அதாவது சுவாமிக்கு மாமிச படையல் படைத்து ஆலயத்திலே வந்து அதை பகிர்ந்து கொடுத்து அதை வந்து இங்கே உண்ணும் காட்சி வந்து நான் இன்றைய தினம்தான் பார்க்கிறேன். நீங்கள் முதல் பார்த்திருந்தால் அது சம்பந்தமாக பதிவிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே படைக்கப்பட்ட உணவுகள் மற்றது அவர்கள் கொண்டு வந்த உணவுகள் எல்லாமே சேர்த்து ஒரு ஒரு பெரிய பாத்திரம் ஒன்றுக்குள்ளே போட்டு பார்த்தீங்கன்னா குழைத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாமிச குழை சாதம் வந்து இந்த இடத்துல வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இங்கே விற்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம்.
சொட்டு சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கோயிலான ஐயா, நீங்கள் கையில்
நீங்கள் சாப் சரி.
சரி சார்.
என்ன நான் வேண்டியாச்சா?
ஆ
வேண்டியாச்சு வேண்டியாச்சு.
ஒரு கட்டு கட்ட போகிறீங்க அப்போ இன்றைக்கு?
வாங்கி விளக்க போறோம்.
நான் நடந்து வரேன் போங்க வீட்டை.
அண்ணன் என்ன வேண்டியாச்சா?
ஓ, நான் வீட்டை நடந்து வரேன் போங்க.
என்னது முட்டையை அப்படி ஒரு முழு முட்டையை புதைச்சி வச்சிருக்கீங்க?
கண்டா தூக்கிடுவோம்.
தர்சன் தர்சன் தர்சன்
ரைட் ரைட்.
பெருசா
எல்லாம் சந்தோஷம் தானே?
சந்தோஷம். தர்சனுக்கும் தீட்டோட தர்சன் வீடியோ எடுக்கும்.
ஏன் கையெல்லாம் கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை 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 இல்லை, அது வஞ்சா, அது வஞ்சா. திருப்புங்க.
பொறுங்க வாரம் திருப்புறேண்ணா.
மீன் பிடிச்சி எடுங்க.
வேண்டாம்,
ம் இப்படி திருப்போம் கொஞ்சம் திருப்புமா?
இது கோயில்.
ஓகே,
நீங்கள் போங்க, நான் பாருண்ணா.
சரியா?
ஒன்று ஒன்று.
சாப்பிட்டு போயிட்டு ஆறுல வாருங்க, படுத்து கிடந்துட்டு.
ஏய் நீ
இவர்களுடைய படையலை தொடர்ந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கும் பொழுது இன்னும் ஒரு படையலும் வந்து அங்கே படைக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே தொடர்ச்சியாக வந்து அவர்களுடைய விருப்பத்தின்படி வந்து இங்கே வந்து படையல்கள் வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கும். இன்னும் ஒரு மாமிச குலசாதம் இங்கே உருவாகி கொண்டிருக்கு பாருங்க. எப்படி வந்து அந்த மீன் குழம்பு விட்டு தான் பார்த்தீங்கன்னா குழைக்கப்படுகிறது இந்த குலைசாதம். ஆலயத்திலே குடைக்க கொடுக்கப்படுகின்ற இந்த மாமிச குலசாதம் பாருங்க எப்படி குழைக்கணும். இது மற்ற மற்ற கறிகளை விட்டு தான் எங்களுக்கு குழைச்சி பார்த்து பழக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன், முட்டை, இறால் எல்லாமே போடப்பட்டு, இறைச்சி எல்லாமே போடப்பட்டு வந்து ஒரு குலசாதம் வந்து உருவாகி கொண்டிருக்குது.
அங்கே விட்டு போகிறோம். நான் விட்டு போனான்னு தெரியும் எனக்கு.
குலசோறில் நாங்கள் பார்த்தது கிழங்குகள்
இது கோயில் சோறு.
ஓம் ஐயா, வித்தியாசமா இருக்கு.
அதெல்லாம் இருக்கும். இந்த குலசோத்துலாம் இல்லை மீன்கள், நண்டுகள் எல்லாம் குலசோற்றில் இருக்கு. ம்
இந்த இருபத்தெட்டு வருஷத்துல இருந்து தானே நான் மச்ச சமையல் பார்க்க மச்ச படையல் பார்க்குறேன்னு பார்க்க அதிசயமாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
இங்கே நீங்கள் வீடியோ எடுக்கணுமோ? ரெண்டாம் மாதம் பதினோராம் தேதி வாங்க திருவண்ணாமலைக்கு. ஆ, இங்கே
இருபத்தெட்டு வயசுல
இருபத்தெட்டு வருஷத்துல சீரியஸா.
இங்கே ரெண்டாம் மாதம் பதினோராம் தேதி தைப்பூசம், அங்கே வாங்க காட்டுறேன்.
எங்க
என்னத்தை காட்ட போற? இப்போ காட்டிட்டு போ. அங்கே காட்டுற வேண்டாம்.
பயந்துட்டு திருவண்ணாமலை.
எங்க எங்க திருவண்ணாமலையில்.
ம்
சாப்பிடும் முதல்ல.
இதை விட சிறப்பாக இருக்கும்.
சாப்பிட்டேன். இல்லை இல்லை இல்லை, போதும் போதும்.
இல்லை இல்லை போ.
மற்ற படையல் கேள்விப்பட்டிருக்கேன்,
அண்ணே,
கேள்விப்பட்டேன்
பார்த்து இல்லை தான் பார்க்குறேன், இல்லை தான்
சாமி இருக்க ஃபோட்டோ கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்து
தம்பி,
சாப்பிட்றேன்.
போட்டு விடுங்க வாட்ஸ்அப்பில்.
நீர் மூக்காக சாராயம் எல்லாம் கிடைக்கும்.
உங்களோட ஃபோன் ஆகுது.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சும்மா இருக்கிறேன்.
முதல் கண்டது, அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் பார்த்துருக்கிறேன்.
முதல் சன்னதியில் கண்டது, இப்போ இங்கே வந்து.
சன்னதியில் ஆச்சு. இன்றைக்கு என்ன ஒரு வித்தியாசமான பொங்கல் ஒன்று இங்கே?
இது வந்து எங்களோட ஊர்கோயில், பரம்பரை கோயில்.
ஏ
எனக்கு வீரம் தெரிஞ்ச நாளில் இப்போ ஐம்பத்தி ஆறு வருஷம், எனக்கு ஐம்பத்தாறு வயது.
ஏ
எனக்கு வீரம் தெரிஞ்ச நாளையில இருந்து இதில் வந்து
சொல்ல இல்லாத நான் ஐம்பத்தாறுன்னு உங்களுக்கு.
அது கடவுள் இந்த இது எனக்கு தெரிஞ்ச காலம் ஐம்பத்தாறு வயது வரைக்கும் இதில் வந்து நல்ல பக்தியோடையும் நல்ல நேர்த்தி வச்சு இதில் ஒன்று செய்தால் கட்டாயம் நடக்கும்.
ஏ சொல்லுங்க.
நட அப்படி நாங்கள் நேர்த்தி வச்சு ஏதாவது செய்யாவிட்டால் எங்களுக்கு எங்கே இருந்தாலும் அந்த அறிகுறி காட்டும்.
காட்டு. ஆ
இது நாங்கள் அங்கே இப்போ உதாரணத்துக்கு சோமில்ல பிள்ளைகள் இப்போ கர்ப்பிணியாக இருந்தால், பிள்ளை பிறந்தா காசு நேர்ந்து வச்சு இங்கே வந்து இப்படி ஒரு மற்ற சாப்பாடு இப்படி செய்து படைச்சு நாங்கள் அந்த கோயிலுக்கு செய்ய வேணும். அது முதலே நாங்கள் காசு எடுத்து நேர்ந்து வைப்போம். இப்போ எனக்கும் பெருத்ததுக்கு வந்து நான் இதை நேர்ந்து விட்டுட்டு வந்தேன். எனக்கு ரெண்டு முறை வந்து இது செய்யலாம் போச்சு. அது இந்த முறை செய்யணும்ன்ட்டு எனக்கு அறிகுறி காட்டி தான் நான் வந்தேன்னா.
ஆ
எனக்கு தெரிஞ்ச காலத்தில் வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த கோயிலுக்கு மற்ற சாப்பாடு கிடா இறைச்சி மீனை காட்டி படைச்சு இது இப்படி அன்னதானம் செய்கிறது. இங்கே முந்தின காலங்களில் வந்து பின்னேரத்தெல்லாம் நீங்கள் வந்து இங்கே இங்கே முந்தின காலம் இன்னும் பெருசாக நடக்கும்.
முதல்ல எவ்வளவு பெருசாக நடக்கிறது முந்தைய காலத்தில்?
பின்னேற வாசி தான் நடக்கும். வண்டல் மாட்டில் எல்லாம் சாப்பாடு வீட்டிலேயே இறைச்சி மீன் எல்லாம் கழுவி இங்கே கொண்டு தான் சமைக்கணும். வந்து அவலத்தில் வண்டல் மாட்டில் வருவினம் அப்போ ஆட்கள் மற்ற லேமாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சமைச்சு இதில் சாப்பாடு கொடுத்து.
மண்டில் மாடல் ஒன்றா சமைக்கிறது. ஆ
ஆனால் கூடுதலாக பின்னேரம் தான் இங்கே நடக்கும்.
பின்ன இருந்தால் நடக்குமா?
இப்போ கால நேரங்கள் மாறின உடனே இப்போ வசதிக்கு ஏற்றபடி வீட்டில் சமைச்சு போட்டு இங்கே கொண்டு வந்து படைக்கிறது, படைச்சி இதில் நேர்த்தியை நிறைவேற்றுறது. இப்போ அதாவது எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து வளவும் வளம் நடந்து கொண்டு இருக்கு.
இந்த கோயிலில் மச்சம் சமைக்கிறது இதுன்றதெல்லாம் இப்போ இப்போதைய காலத்தில் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தானே. முதல் இருந்திருக்கலாம், முதல் இருந்தது கூட நடந்தது இந்த சமய ரீதியான அதிக ரீதியான இதுகள் இப்போ எல்லாம் குறைஞ்சுன்னு போய் இந்த கோயிலில் இப்போ அது விடாமல் செஞ்சு கொண்டு வாரீங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
அது இந்த க இது இந்த கோயிலில் வந்து அவ்வளவு நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கையாக நடக்கிற வழியாக அப்போ எங்களுடைய அம்மம்மாக்கள் அம்மம்மான்ற அம்மாக்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்த வழியாக எங்களுடைய அம்மம்மாக்கள் இதை செய்த வழியாக எங்களுடைய அம்மா அம்மா இதை செய்த வழியாக அம்மா அந்த மகன் நான் இதை செய்கிறேன். ஆனால் என்னுடைய பிள்ளைகள் வந்து வெளிநாட்டில் இருக்கணும், அவியல் இதில் வந்து செய்யக்கூடியதுக்கு எனி சான்ஸ் இல்லை. இங்கே உள்ளது தெரியாது தெரியாது.
நடக்குமா தெரியாது.
நான் நூறு வீதம் சொல்லுவேன், அவைக்கு இது தெரியாது. எங்களோட எங்களோட வயதுக்காக என்ன எங்களோட இது கொஞ்சம் முடிஞ்சிடும் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி நடந்தால் கடவுளுடைய அருள், கடவுளுடைய அருள் அப்படி நடக்க வேணும், நடக்க வேணும் கட்டாயம்.
கடவுள் அருள் நடக்க வேணும் என்ன? நீங்களும் கூட பிள்ளைகளுக்கு இங்கத்தைய பாரம்பரியங்களை சொல்லி வளர்த்தீங்களாண்டா?
சொல்லி வளர்த்துருக்கிறேன். காசு நேர்ந்து வைக்க கேட்பினவே அப்போ அந்த காசு நேர்ந்து வச்சிங்க நான் அப்படி வருத்தம் பண்ணுறது உங்களுக்கு சோமில்லா வந்தால் கொண்டா நான் நேர்ந்து வைக்க உங்களுக்கு கொண்டு அதை கொண்டு கொண்டு வந்து நான் இங்கே வச்சு இப்படியெல்லாம் படுத்தி கொடுத்துருக்குறேன் சின்ன வயதில்.
ஆ அவைய கூட்டின்னு வந்து
ஓ அவைக்கு தெரியும். அப்போ இப்போ நெடுஞ்சு நான் மற்ற சாப்பாடு இங்கே அப்பா வளர்ச்சி பத்து நாளைக்கு மடை வைக்கிறேன் அம்மானா அவ சொல்லுதான் நாங்கள் அங்கே போனோம் அப்படியான்னு கேட்டார்.
ஆ ஆ
ஆனால் அவ வந்தது செய்வினமோன்றது எனக்கு சொல்லலாம் கேள்விக்குறி.
ஒரு சொல்லல அது. இப்போ இன்றைக்கி என்னென்ன படைச்சிங்க?
இன்றைக்கு வந்து கோழி வாங்கி மீன் முட்டை மற்றது இறால் மீன் முழுசாக வாங்கி பொரித்து எல்லாம் படிவா சாராயம் சாராயம் எல்லாம் அதில் பூசை செய்து
சாராயம் என்னத்துக்கு இதுன்றது
சாராயம் வந்து அது இதுக்கு செய்ய வேணும். இவ்வளவும் நாங்கள் செய்ய அந்த சாராயத்தாலையும் நாங்கள் அதை படைத்து தீர்த்தமாக தெளித்து இங்கே நிற்கிறது எல்லாருக்கும் குழச்சி சாப்பாடு கொடுக்க வேணும்.
தெளித்து கொடுத்து சந்தோஷமாக உங்களோட நேர்த்தியாக நிறைவு செய்திருக்கிறீர்கள்.
நிறைவேற்றி நிறைவேற்றி சந்தோஷமாக இது செ நிறைவேற்றி போனால் தான் நான் அங்கே போனால் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இல்லைன்னா ஏதாவது எனக்கு அங்கே பாட்டு என் முதல் இப்படித்தான் ரெண்டு முறை வந்து நான் செய்யாமல் போட்டேன்.
வெளிநாட்டில் இருக்கல. சரி சரி.
அது எனக்கு அங்கே காட்டுங்க.
நேர்த்தி வச்சா அதை நிறைவேற்றணும்.
நிறைவேற்றணும்.
ம்
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி.
வெளிநாட்டிலேருந்து வந்து பாரம்பரியங்களை அழிய விடாமல் இப்போ கொண்டு போகிறீங்க. உண்மையாக இதெல்லாம் அவங்களோட பழைய பாரம்பரியங்களான இப்போ எல்லாம் குறைஞ்சு குறைஞ்சு கொண்டு போய் மாற்றங்களில் வந்து எல்லாமே குறைஞ்சிட்டு அப்படி.
நிறைய விஷயங்கள் குறைஞ்சு கொண்டு வந்துட்டு நாங்களும் தெரிஞ்சபடியாக அதை செய்கிறோம். இனி எங்கட சாமின்னு எனக்கு சொல்ல தெரியாது. இந்த அவெல்லாம் இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த இதெல்லாம் இருக்கிறான்.
ஆ ஆ
என்னை விட அவாவுக்கு இன்னும் கூட தெரியும்.
சரி, ஓகே அண்ணா, சாப்பிடுங்க போய், நீ சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்கோ.
ஓகே, சந்தோஷம், நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே.
இங்கே என்ன நடக்கிறது, என்ன விசேஷம் இந்த கோயிலில்?
இதில் வந்து படையல் நடக்கும்.
எவ்வளோ காலம் உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குது?
எனக்கு இப்போ ஒரு வருஷம் தான் தெரியும்.
நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு வருஷம் தான். நடுகல மாக்கள் வந்து இப்படி செஞ்சு கொண்டு போவீங்க.
ஓ,
அவன் வேண்டுதல் நேர்த்தி கணக்காக.
அவன் நேர்த்தி கடை. ஆனால் எனக்குண்ட நம்பிக்கை இருக்குது.
இது என்ன மாதிரி புதுமையானதுன்னு உங்கள்ட்ட நாங்கள் நீங்கள் கனகாலமாக இருப்பீங்கன்னு நினைச்சு புதுமையான அம்மன் தான்
எனக்குண்ட நம்பிக்கை இருக்குது.
நினைக்கிறது நடக்கு, நிறைவேற்றி தருவா.
நினைச்ச காரியம் நிறைவேறும்.
சரி, நன்றியா. நன்றி.